பேராலய மறுபிரதிஷ்டை பண்டிகையும் இந்த அசன விழாவும் சிறப்பாக நடைபெற ஆண்டவர் கிருபை செய்தார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் கர்த்தரை போற்றி புகழ்ந்து அவருடைய நாமத்திற்கே கனத்தை கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எண்ணின காரியம் யாவும் ஒழிக்க, எண்ணின காரியம் யாவும் ஒழிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் மனமே, இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் மனமே, இயேசுவையே துதி செய். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமென். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, திருத்தம் உலகத்திலே செய்யப்படுவது பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்கள் அப்பத்தை எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்கப்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். கர்த்தர் நன்மையான ஈவுகளை தருவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தின் சம்பூரணத்தினாலே நீர் எங்களை திருப்தியாக்கி வழிநடத்துகிறீர். அந்த மகத்துவங்களை எண்ணி நாங்கள் உமக்கு நன்றி சொல்கின்றோம். அசன விழாவை உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னமும் வழிநடத்துதலும் ஆண்டவரே இந்த இடத்தில் தங்கியிருக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். தான தர்மங்கள் செய்ய மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலியின் மீது கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் என்று சொன்ன நம்முடைய திருவார்த்தையின்படி எங்கள் பந்தியில் நீர் எழுந்தருளி எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று வேண்டுகின்றோம். கர்த்தாவே, இந்த தர்ம சகாய பணிவிடையிலே பொருள் காணிக்கைகள், நன்கொடைகள், உற்சாகமாக வேலை செய்தவர்கள் அனைவரையும் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். அனைவரையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. அப்பத்தையும் மீனையும் ஆசீர்வதித்து எல்லோருக்கும் நீர் பங்கிட்டு கொடுத்து திருப்தியாக அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளை எடுத்தது போல நாங்களும் ஆண்டவரே வருகின்ற அனைத்து ஜனங்களுக்கும் திருப்தியாக இந்த உணவை அளித்து மீதியான துணிக்கைகள் எடுக்க தேவரீர் உதவி செய்யும்.
ஆண்டவர் தாமே இந்த வளாகம் முழுவதும் உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே நிறைத்தருளும். ஒற்றுமையும் அன்பும் தழைத்தோங்கவும், ஐக்கியமும் சகோதரத்துவ சிநேகமும் ஆண்டவரே எங்களில் மேலோங்கி நிற்கவும் தேவரீர் கிருபை தாரும். உம்முடைய அன்பின் கரம் எங்களை தாங்கட்டும். இந்த பந்தி விசாரிப்பு நேரம் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையட்டும். சமையல் வேலை செய்தவர்களை ஆசீர்வதியும். தொடர்ந்து உம்முடைய நன்மையான கரம் அவர்களையும் பலப்படுத்தும். துதி, கனம், மகிமை அனைத்தையும் உமக்கே நாங்கள் அர்ப்பணம் செய்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டுகின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் அன்பு, தூய ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம், விலகாத பிரசன்னம் நம் அனைவரோடும் நம்முடைய இந்த அசன விருந்தோடும் இன்றும் என்றும் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திருப்தியாக உணவு சாப்பிட்டு உங்கள் மகிழ்ச்சியோடு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
முதல்ல இந்த யூத் இது வந்து தேவி டீம், இந்த யூத் இதை ஃபர்ஸ்ட் ரோ பாத்துருங்க. ஒவ்வொரு ரோக்கும் ஒவ்வொருத்தரும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த லீடர்ஸ் வந்து அதை சரியான முறையில் நின்று கவனிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.